ஆதி குணசேகரனுடைய ஆட்டவட்டம் அடங்கி ஆனாதிக்கிட்ட அழிக்கணும்னு நினைக்கிற சக்தி ஜனனியோட வெற்றி அடையணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க இந்த வீடியோவுக்கு லைக் போட்டுக்கோங்க.
முயற்சி
சக்தி ஜனனி கிட்ட ஒரு ரகசியத்தை சொல்றாங்க. அது என்னன்னு ஆர்வமா கேட்குறாங்க ஜனனி. என் அண்ணன் ரூமில் நான் ஃபோன் எடுக்க போன போது அங்கே ஒரு லெட்டரை பார்த்தேன் ஜனனி, 30 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின லெட்டருங்கிறாங்க. இதை கேட்ட ஜனனி முதல்ல சாதாரணமாக நினைக்கிறாங்க, அது 30 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின லெட்டர், இன்னைக்கு அது எதுக்காக போகுதுங்கிறாங்க. இல்லை ஜனனி, அதில் ஏதோ ஒரு பெரிய ரகசியம் அடங்கியிருக்கு, என் அண்ணனை பற்றின ரகசியங்கிறாங்க. சக்தி, 30 வருஷமா ஒரு ரகசியத்தை காப்பாற்ற முடியுமா? அப்படியே இருந்தாலும் அது இவ்வளவு நாளாக தெரியாமையா இருந்திருக்கும், அதுவும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியாமலா இருந்திருக்குங்கிறாங்க. எங்கள் அண்ணனை பற்றி யாராலும் முழுசாக இன்னமும் தெரிஞ்சுக்க முடியாது. எங்கள் அம்மானால கூட எங்கள் அண்ணனை புரிஞ்சுக்க முடியாது. எங்கள் அம்மா கிட்ட காட்டுற பாசம் வேற, அவர்கிட்ட இருக்கிற குணம் வேற. ஜனனி, அவரோட சுயரூபத்தை இன்னமும் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்லை. ஆனால் அவர் எவ்வளோ பெரிய சுயநலவாதிங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் வரைக்கும் என்னால் உண்மையை நிரூபிக்க முடியல.
இது
அந்த லெட்டரை படித்து பார்த்ததுலேருந்து அவருக்கு பின்னாடி வேற ஏதோ ரகசியம் அதுவும் பெருசாக இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. அதுவும் ராமேஸ்வரம் போய் பார்த்தா உண்மை உடஞ்சிருங்கிறாங்க. இதை கேட்ட ஜனனி, அப்படியா சொல்கிற? சரி சக்தி, ராமேஸ்வரத்தில் அப்படி என்னதான் அவர் ரகசியத்தை ஒளிச்சு வச்சிருக்காருன்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த அஸ்வின் கிட்ட நம்ம போய் வீடியோ ஆதாரத்தை வாங்கிடலாமாங்கிறாங்க. ஆமாம் ஜனனி, அடுத்த வேலை அதுதான். அஸ்வின் கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சக்தி அஸ்வின் கிட்ட பேசுகிறாங்க. பிரபுன்னு சொல்லி பேசுகிறாங்க. அந்த அஸ்வினும் சரிங்க சார், நீங்கள் கேட்குற மாதிரி நான் அந்த ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுக்குறேன், நீங்கள் லொக்கேஷன் அனுப்புங்க, அந்த இடத்துக்கு வரேங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ஜனனி ரெண்டு பேரும் அஸ்வினை தேடிக்கிட்டு போகிறாங்க.
சத்
சக்தி அனுப்பின லொக்கேஷனுக்கு வந்துட்டு அந்த இடத்துல இன்னும் காணுமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அஸ்வின். அப்போ சக்தியாக வந்து பேசுகிறாரு. என்ன அஸ்வின், என்ன அடையாளம் தெரியுதாங்கிறாங்க. சார் நீங்களா, நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னு கேட்கவும் நான் தானே உனக்கு ஃபோன் பண்ணேங்கிறாங்க. இல்லையே, பிரபுங்கிற பேர்லையெல்லாம் ஃபோன் பண்ணாங்க, உங்கள் பேர் சக்தி தானே, நீங்கள் குணசேகருடைய தம்பி தானுங்கிறாங்க. ஆமாம் நான் தம்பி தான், அவரை பற்றின டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நான் உன்னை இங்கே வர சொன்னேங்கிறாங்க. சார் நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் என்கிட்ட எதுவுமே இல்லை சார், நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்கிறாங்க அஸ்வின். டே அஸ்வின், நீ போலீஸ்கிட்ட சொன்னதை நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். கெவின் அறிவுக்கரசி கொலை பண்ணினதை நீ கண்ணார பார்த்தேன், அதை சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜும் உன்கிட்ட இருக்கிறதாவும் நீ சொல்லி போலீஸ்கிட்ட அறிவுக்கரசியை மாட்டி விட்டுட்ட. ஆனால் குணசேகரை பற்றின விஷயமெல்லாம் கெவின் கிட்ட இருந்த ஆதாரம் அதனோட ஃபுட்டேஜ் எல்லாமே உன்கிட்டயே இருக்குங்கிறது எனக்குன்னு தெரியும். குணசேகரை பற்றின ஆதாரங்கள் எல்லாம் நீ என்கிட்ட கொடுத்துட்டா பரவாயில்ல, நல்லதுன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க சக்தி. என்ன சார் என்னை மிரட்டுறீங்களான்னு கேட்குறாங்க அஸ்வின். உன்னை மிரட்டலப்பா, இதனால சிலருடைய வாழ்க்கை பிரச்சனைகள் தீரும், அதுக்காகத்தான் நான் உன்கிட்ட கேட்குறேன். இது உனக்கு புண்ணியமாக போகும், நீ அந்த ஆதாரத்தை என்கிட்ட கொடுத்துடு, உனக்கு பணம் வேணும்னால தரேங்கிறாங்க. இங்கே பாருங்க சார், நான் பணத்துக்கு ஆசைப்படல, கெவின் பணத்துக்கு ஆசைப்பட்டு அவனோட உயிரையே இழந்துட்டான். ஆனால் அந்த மாதிரி எல்லாம் நான் நினைக்கல சார். அறிவுக்கரசி அந்த செல்போனில் இருந்த ஆதாரங்கள் எல்லாமே அழிச்சிட்டியான்னு கேட்கும்போது கெவின் அழிச்சிட்டு தான் சொன்னான். ஆனால் அறிவுக்கரசிட்டு இவ்வளவு பணம் கேட்டு அவன் அந்த ஆதாரத்தை வச்சுட்டு கேட்பான்னு நான் நினச்சி பார்க்கல. அதனோட ஃபுட்டேஜ் வேறொரு செல்லுலையும் ஏற்றி வச்சிருக்கேன். அறிவுக்கரசி கெவினை கொலை பண்ணுறதுக்கு முன்னாடியே என்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா, இந்த ஃபோனில் இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்குது, அறிவுக்கரசியால் நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தாலும் நாம் இந்த ஃபுட்டேஜை வச்சு மீண்டும் அவளை மிரட்டணும்னு சொல்லியிருந்தான். அந்த ஃபோன் தான் சார் இது, இந்த ஃபோனில் எல்லா ரகசியமும் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் இதுக்கப்புறம் என்னை எதுவும் கேட்டுறாதீங்க சார், இதுக்கப்புறம் என்கிட்ட எந்த ஒரு ஆதாரமோ இல்லை சிசிடிவி ஃபுட்டேஜோ எதுவுமே கிடையாது, தயவுசெய்து என்னை தொந்தரவு கொடுத்துடாதீங்கன்னு சொல்லிட்டு அஸ்வின் இருந்த ஆதாரங்களை கொடுத்துட்டு போகிறாங்க. அஸ்வின் கிட்ட வாங்கிட்டு வந்த ஆதாரங்களோட உடனே நம்ம இதை கொண்டு போய் நம்ம போட்டு பார்க்கலாம் சக்திங்கிறாங்க ஜனனி. ஆமாம் ஜனனி, ஏதோ நல்ல வேலை இவனும் கேட்டதும் கொடுத்துட்டான். பிரச்சனையோ தகராறோ பண்ணிட்டு இருந்தா ரொம்ப கஷ்டம்தான். ரெண்டு பேரும் ஆதாரத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. இங்கே கதிர் ஞானம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இதை பாருடா கதிர், வீட்டு பொம்பளைங்களாம் ரொம்ப தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணன் ஏதோ ஒரு கணக்கு வச்சிருக்காரு. இந்த அறிவுக்கரசி ஆடாத ஆட்டமா அவளை என்னமா ஒரு மூலையில உட்கார வச்சுட்டாரு பாத்தியா? கொஞ்சம் நஞ்ச ஆட்டமா ஆடுனா அறிவுக்கரசி ஆகட்டும் ஜனனி ஆகட்டும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அண்ணன் ஏதாவது ஒரு முடிவு கட்டி வச்சிருப்பாரு பாருங்கிறாங்க ஞானம். ஆமாண்டா, ஆனால் அந்த கிறுக்கு பையன் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கான், அது என்னன்னு தான் தெரியல. காலையில கூட நம்மக்கிட்ட சொன்னானே, எல்லாத்துக்கிட்டையும் கேட்குறாரு அண்ணன், ஏன் என்கிட்ட இது வரைக்கும் எந்த ஒரு வார்த்தையும் கேட்கலேன்னு. அப்போ அதுக்கு இன்னமும் இருக்குடா அப்படின்னு கதிர்க்கு சந்தேகம் வருது. ஃபோன் தானா இல்லை வேற ஏதாவது இருக்குதா, எனக்கு ஒன்றும் புரியல, தூக்கி போட்டு மிதிச்சா எல்லா உண்மையும் வெளியே வந்துடும் நினைக்கிறேங்கிறாங்க கதிர். டே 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 கதிர், அவசரப்பட்டு ஏதாவது ஒன்றும் பண்ணக்கூடாது பண்ணி வச்சிடாதடா, அண்ணன் கூட தானே நம்ம இருக்கிறோம். ஆமா நீ ஏன் நல்லா யோசிச்சு பாரு, அந்த கெவின் பையன் ஏதோ களவாணித்தனம் பண்ணியிருக்கான், அதை பார்த்து தான் அறிவுக்கரசி அவனை கொலையே பண்ணி போட்டுட்டான். ஆனா இத்தனைக்கும் நம்ம அங்கதான் இருந்தோம், ஆனா நமக்கு எதுவுமே தெரியலையடா கதிரு. இத்தனைக்கும் அறிவுக்கரசி பொறுத்தாண்டியே நீ தெரிஞ்சுக்கிட்டு இருந்த, உனக்கே தெரியாம இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கா பாரு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாரும் சேர்ந்து நின்று அறிவுக்கரசி அடிச்சோம்னா தான் அவளுக்கு ஒளி வழுகு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அங்க சக்தியும் ஜனனியும் வீட்டுக்கு வராங்க. ரெண்டு எங்கேயோ ஊர் சுத்திட்டு வர்றாங்க பாரு. வீட்டில் எல்லாத்தோட நிம்மதியும் கெடுக்கிறதுக்கு அண்ணனோட நிம்மதியவே கெடுத்து போட்டான் பாரு. அண்ணன் வெளியில வர முடியாத அளவுக்கு உட்காந்துருக்காரு. சாட்சியை காட்டுறேன் சண்டைக்காரனை பிடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அண்ணனோட மனசை எப்படியெல்லாம் நோகடிச்சிருக்கான் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படின்னு கதிர் ஞானம் ரெண்டு பேரும் சக்திக்கு கோவம் வர மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சக்தி அமைதியா ஜனனியை கூட்டிட்டு போய் ரூம்ல விட்டதுக்கு அப்புறமா வெளியில வராங்க. வெளியில வந்த சக்தி கிட்ட திரும்பவும் ஞானமும் கதிரும் வம்பு கிழக்கிறாங்க. டே சக்தி, உன்கிட்ட தான்டா பேசிட்டு இருக்கோம், என்னமோ உன் பொண்டாட்டி ஒரு வாரம் போருங்க ஒரு வாரம் போருங்கிறாளே, அப்படி என்னடா ஒரு வாரம் இருக்க போகுதுன்னு கேட்குறாங்க ஞானம். அப்படியா, ஒரு வாரத்துக்குள்ள உனக்கும் கதிர்க்கும் அண்ணா அண்ணனு அண்ணனை நம்பிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அந்த அண்ணன் உங்க தலையில எப்படி இடி இறக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்றாங்க சக்தி. இதை கேட்ட ஞானத்துக்கும் கதிர்க்கும் கோவம் வருது. இதை பாருடா சக்தி, எங்களை நீ என்ன வேணாலும் சொல்லு, ஆனா எங்க குடும்பம், எங்க அண்ணன் நானும் எங்க அம்மா, நாங்கள் எல்லாரும் ஒரே குடும்பம், எங்களை பற்றி யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, சொன்னா அவ்வளவுதான் பார்த்துக்கோ, பொண்டாட்டி முந்தானி பிடிச்சிக்கிட்டு தெரியுற உனக்கு இவ்வளவு கொழுப்பாடான்னு கேட்குறாங்க ஞானம். சக்திக்கு கோவம் வருது. என்ன சொன்னா இரு வர அப்படின்னு சொல்லி வந்தவர் அறிவுக்கரசியோட குத்தாட்டம் போட்டுக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருந்தீங்களே, அவளுக்கு என் பொண்டாட்டி ஒன்றும் மோசம் இல்லையில, கட்டின பொண்டாட்டி கூட தானே சுத்திட்டு இருக்கேன், அதில் நீங்கள் தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. உங்களை மாதிரி அறிவுக்கரசிவோ இல்லை உங்கள் அண்ணன் மாதிரி அறிமுகம் இல்லாத அரசிவோ நான் ஒன்று வாழ வைக்க போகவும் இல்லை வாழ வைக்கவும் இல்லை, நான் அப்படி எந்த துரோகமும் பண்ணலைன்னு சொல்கிறாங்க சக்தி. இதை கேட்டதும் குணசேகருக்கு அப்படியே ஒரு நிமிஷம் திடுக்குன்னு ஆடி போயிடுறாரு. தன்னைத்தான் ஜாட பேசுறான்னு குணசேகருக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. சக்திக்கு ஏதோ முக்கால்வாசி எல்லா உண்மைகளும் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. பீரோவுல இருந்து ஃபோன் எடுத்தியா லெட்டர் எடுத்தியான்னு கேட்டா முகத்துக்கு நேராக கேவலமாக பேசிடுவானே, என்ன செய்யறது, இப்போ தம்பிங்க முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிறத விட பேசாமல் அமைதியாக இருக்கிறதே நல்லதுன்னு ரூமுக்குள்ளே போன குணசேகர் திரும்பி வராமல் இருக்காங்க. இங்கே கதிரும் ஞானம் தான் தாம் தூம்னு குதிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இவங்களை ஒரே அடுக்கு அடுக்கிறதுக்காகவே சக்தி வர்றாரு. என்னடா சொன்னீங்க, வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருப்பேன், இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும்னு எனக்கு என்ன தேவையா?
நீ
ஒழுங்கு மரியாதையா உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாருடா கதிரு, என் விஷயத்தில் தலையிடாத. இன்னும் ஒரு வாரம் தானே பொறுத்துரு, நீங்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே எங்கே கோர வைக்கணுமோ அங்கே நான் கோர வைக்கிறேங்கிறாங்க சக்தி. ஒரு அடி அடித்தா அது பத்தா திருப்பி கொடுப்பேன் பார்த்துக்கோ, யார் என்ன எதுனாலும் நான் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன். அது உங்கள் குணசேகர அண்ணனாவாக இருக்கட்டும், உன்னை ஞானம் அண்ணனாவே இருக்கட்டுமே, யாராக இருந்தாலும் சரி நான் பட்டையை கலப்புறதுன்னு முடிவு பண்ணிட்டேங்கிறாங்க சக்தி. இதை கேட்டதும் கதிருக்கு ஞானத்துக்கும் ஒன்றுமே புரியல. இந்த அளவுக்கு இவனுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் சக்தி வந்திருக்கும்?
இந்த
சக்தி பையன் ஏதோ ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்கு. இவங்கிட்ட ஏதோ ஆதாரம் இருக்கு, அந்த ஃபோனில் இருக்கிற ஆதாரத்தை வச்சுக்கிட்டு தான் இவன் இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கான், நம்ம எல்லாத்தையும் போட்டு நசுக்கி பிழிஞ்சுக்கிட்டு இருக்கான். இதை கண்டு தான் அண்ணனை பயந்து ஓரமாக ஒதுங்கி வந்திருக்காங்க. இந்த பையனை போட்டு நாலு மதி மதிச்சா எல்லாம் சரியா போயிருன்னு ஞானமும் கதிரும் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. டேய் உன் அடியெல்லாம் ஏமாத்திரம் போட, ஒழுங்கு மரியாதையா போ, பொம்பளை முந்தா நீ பிடிச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு தெரியிற, நீ எல்லாம் ஒரு மனுஷன் என்கிட்ட நேருக்கு நேர் நின்று வந்து பேச வந்துட்டியான்னு கதிர் சொல்கிறாங்க. அட போடா, போய் ஜால்ரா தட்டிக்கிட்டு தெரியிற நீ ஏன் இன்னும் இங்கே இருக்க, போ போய் ஜால்ரா போட்டுட்டு இருங்கிறாங்க.
டி
கரிகாலன் சமைச்சு கொடுத்து விஷாலாச்சி சாப்பிட்லான்னு உட்காந்துருக்காங்க. அப்பா என்னம்மா பசிக்குது சாப்பிட்லான்னு உட்காந்த சோறு கூட உள்ள இறக்க முடியல, உங்க சண்டையை பார்த்துட்டு எனக்கு பசியே போச்சு, இந்தா எனக்கு சோறும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்ட்டு கிளம்புறாங்க விஷாலாச்சி.
ஒரு
ஐயோ அத்தை என்னங்க அத்தை இப்படி சொல்லிட்டு போறீங்க, உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு சமைச்சு வச்சிருக்கேன், ஒரு வாய்நாள் சாப்பிடுங்க அத்தை, நீங்க சாப்பிடாம பட்டினி கிடந்தா உடம்பு என்னத்துக்காகனு கரிகாலன் கிண்டல் அடிக்கிறாங்க. இதை கேட்ட விசாலாச்சி, ஏய் வாயை மூடுடா, என் பசங்க எல்லாம் அடிதடி போட்டுட்டு இருக்காங்க, எனக்கு சோறு கேட்குதா, சோறு சோறு வேண்டாம் மண்ணும் வேண்டான்ட்டு போறாங்க. அம்மா நீ சாப்பிடுமா, நீ ஏம்மா பட்டினி கிடக்குறேங்கிறாங்க ஞானம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா போட்டுட்டு வாங்கன்ட்டு வராங்க. சே இவன் போட்ட சண்டையால் இப்போ பாரு அம்மா சோறு கூட திங்காம போகுது, பாவம் பசியில கிடக்குங்கிறாங்க ஞானம். சக்தி பேசுனதையெல்லாம் குணசேகர் கேட்டுட்டே உட்காந்துருக்காங்க. கேட்க கேட்க அப்படியே அவங்களுக்கு குப்புன்னு வேக்குது. இப்படிதான் தம்பிங்க மூஞ்சிலையும் அம்மா மூஞ்சிலையும் எல்லாரும் மூஞ்சிலையும் எப்படி முழிக்கிறது, உண்மை வெளியே வந்துட்டா இவ்வளோ பெரிய ரகசியத்தை நம்ம கிட்ட இத்தனை நாளாக அண்ணன் சொல்லாமல் வச்சிருந்தாங்களேன்னு அவங்க முகத்துக்கு நேராக கேள்வி கேட்கும்போது நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு இப்போ குணசேகர் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இருக்காங்க.
இவங்க
எல்லாத்தையும் இப்போ திசை திருப்பி விடணும்னா பார்கவியை முடிச்சு கட்டுறதே சரியான வழின்னு முடிவு பண்ணியிருக்காங்க குணசேகர். இப்போ சக்தி இவங்க கிட்டையெல்லாம் பேசிட்டு இப்போ மாடிக்கு வந்து பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா ஜனனி நந்தினி இவங்க எல்லாரும் இருக்கும்போது ஜனனி சக்தி கிட்ட கேட்குறாங்க, ஏன் சக்தி இப்போ தேவையில்லாமல் அவங்க கிட்ட வாய் விடுற, அவங்களுக்கு ஈக்குவலாக நீ ஏன் பேசிட்டு இருக்க, குடுமி நம்ம கையில் இருக்க சக்தி, அவங்க தான் அடங்கி போகணும்.
அவங்க
ஆனால் அவங்க அடங்காமல் பேசிட்டு இருக்காங்கன்னா உண்மை ஒன்றும் அவங்களுக்கு தெரியல. உண்மை தெரிய வர அன்னைக்கு உன் காலில் விழுந்த மன்னிப்பு கேட்கறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. நீ கொஞ்சம் அமைதியாக பொறுமையா இரு. இது வரைக்கும் நம்ம தாண்டி வந்துட்டோம், இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, எல்லாம் பார்த்துக்கலாம், விடு சக்தி, நீ ஒன்றும் அவங்கள நினைச்சு வருத்தப்படாதேன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஜனனி. ஜனனி அவங்க வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்கன்னு இப்படியே விட்டுட்டு இருக்க முடியாது, கொடுக்க வேண்டிய நேரத்தில் சரியான பதிலடி கொடுக்கணும் ஜனனிங்கிறாங்க.
சரி சக்தி, எப்படி இருந்தாலும் ஜெயிக்க போகிறது நம்ம கொஞ்ச நாளில் அவங்க ஆட்டம் அடங்கத்தானே போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நந்தினி சொல்கிறாங்க, இதை பார் ஜனனி, இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த பசங்களுக்கு நம்ம ஹோட்டலில் வாங்கி கொடுக்கறது, நம்ம சமையல் கட்டில் எடுத்துக்கலாம்.
இன்னும் தான்.
இன்னும் ஒரு வாரம் நீ டைம் கேட்டிருக்கையில அந்த ஒரு வாரம் வரைக்கும் நம்ம இவங்களுக்கு சாப்பாடு பண்ணி கொடுக்கலாம் ஜனனி. எத்தனை நாளைக்கு ஹோட்டல் சாப்பாடையே நம்ம சாப்பிட்றது? ஹோட்டல் சாப்பாடு ஒரு சில நேரத்தில் ஒத்துக்கிறது இல்லை. நம்ம பேசுவோம், இன்னும் ஒரு வாரம் டைம் கேட்டிருக்கோம்ல, அந்த ஒரு வாரத்துக்கு மட்டும் சமைச்சுக்கிறோன்னு கேட்டு பார்ப்போம். பிள்ளைங்களுக்கு வயிறார சாப்பிட சமைச்சு கொடுக்கலாம் ஜனனிங்கிறாங்க நந்தினி. மாமியா ஒரு பெரிய மனுஷி தானே, வீட்டுக்கு பெரிய மனுஷி, ஏதாவது ஒரு நல்லது கெட்டது பேசுதா? பசங்க தப்பு செய்யறாங்கன்னு தெரிஞ்சிருந்ததும் அவங்களுக்கு ஜால்ரா போட்டுட்டு இருக்குது. அது மட்டுமா, வேம்பு பிடிச்ச பொம்பளையா இருக்கத்தானே கரிகாலன் சமைச்சதை சாப்பிட்டுட்டு இருக்குது. நான் போய் சமைக்க ஆரம்பிக்கிறேன்னு சொல்றாங்க நந்தினி. அக்கா நீங்க இதை போய் இப்ப சமைச்சு நீங்க பெருசு பண்ண வேண்டாம், இந்த விஷயம் பெருசாச்சுன்னா இன்னும் பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடும். அதனால கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருங்க, ஒரு வாரம் தானே, அப்புறம் பார்த்துக்கலாம் விடுங்கன்னு சொல்றாங்க ஜனனி. ஹோட்டல் சாப்பாட்டையே நம்ம இன்னும் சாப்பிடாம வச்சிருக்கோம், காலையிலேருந்து இவங்க யாருமே இன்னும் சாப்பிடல, நம்ம எல்லாரும் போய் சாப்பிடலான்னு கூப்பிடுறாங்க ஜனனி. பார்கவி, தர்ஷினி, தர்ஷா எல்லாரும் வாங்க போய் சாப்பிடலான்னு ஜனனி கூப்பிடும்போது அப்ப சக்தி திரும்பி பாக்குறாங்க. தர்ஷன் தூங்கிட்டு இருக்காரு. இவன் என்ன இந்த நேரத்துல தூங்கிட்டு இருக்கான், உடம்புக்கு இது முடியலையா, டே தர்ஷா எழுந்துருடான்னு போய் சக்தி தர்ஷனை எழுப்புறாங்க. தர்ஷன் எழுந்திருச்சு உட்கார்றாங்க. என்னடா தர்ஷா இந்நேரத்துக்கு போய் தூங்கிட்டு இருக்க, எழுந்துருடாங்கிறாங்க சக்தி. இதை பார்த்துட்ட நந்தினி வந்து கேட்குறாங்க, என்ன சக்தி விவரம் இல்லாமல் நீ பேசிட்டு இருக்க, ரொம்ப நாளைக்கு அப்புறமா தர்ஷனும் பார்கவையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துருக்காங்க, நிறைய பேச வேண்டியது இருந்திருக்கும், ராத்திரியெல்லாம் பேசி தூக்கம் பத்திருக்காது, அதுதான் கண் அசந்து தூங்கிட்டான் போல இருக்குன்னு சொல்றாங்க நந்தினி. இதை கேட்டதும் தர்ஷன் சரியான கோபத்துல, அப்படியெல்லாம் எதுவும் நடக்கல சித்தி, சும்மா என்னை குத்தி காட்டுற மாதிரி அதை இதையும் பேசிட்டு இருக்காதீங்க, நானும் அப்ப இருந்து பார்த்துட்டு இருக்கேன், பார்கவிக்கும் எனக்கும் ஏதோ தனி ரூம் கொடுக்கணும், தனியா பேசணும், அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையணும், இப்படி அப்படி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, நாங்க பட்ட கஷ்டத்துக்கு எங்களுக்கு இதெல்லாம் இப்போதைக்கு தேவைதானா? நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் இன்னும் புருஷன் பொண்டாட்டியாவே வாழ ஆரம்பிக்கல, ஆனா நீங்க அந்த ஒரு உள்ள அர்த்தத்திலேயே பேசிட்டு இருக்கீங்க, இது எனக்கு கூச்சமா இருக்கு, எங்களை கொச்சப்படுத்துற மாதிரியே இருக்கு. இந்த கொச்சையான வார்த்தைகளை கேட்கும்போது என் காதுக்கு அப்படியே புளிக்கிற மாதிரி இருக்கு தெரியுமா? தர்ஷன் சத்தமா பேசுனதை வீட்டுல எல்லாரும் கேட்டுடுறாங்க. என்னாச்சு, எதுக்கு தர்ஷன் இவ்வளவு சத்தமா பேசுறான் அப்படின்னு விசாலாட்சி வந்து கேட்குறாங்க. கோஷ்டிங்களுக்குள்ள மோதல் வந்துருச்சுன்னு கரிகாலன் சந்தோஷமா விசாலாட்சி கிட்ட சொல்றாங்க. இங்க கதிர் ஞானம் எல்லாருமே அண்ணாந்து பாக்குற அளவுக்கு தர்ஷனோட குரல் அங்க சத்தமா கேக்குது. இந்த பக்கம் பார்த்தா குணசேகர் கூட ஒரு நிமிஷம், ஓஹோ தர்ஷனை இப்படி முறுக்கி விட்டா என்ன, அவங்களுக்குள்ளேயே பெரிய பிரச்சனையை கலப்பி விட்டா என்னன்னு கூட யோசிக்கிறாங்க குணசேகர். அது மட்டுமா, இப்படி ஒரு பிரச்சனையை கலப்பி விட்டு தான் அந்த பார்கவி பிள்ளைய முடிச்சு கட்டணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க குணசேகர். இதா பாருங்க சித்தி, நீங்க திரும்ப திரும்ப எங்களை கொச்சையாவே பேசிட்டு இருக்காதீங்க, இதெல்லாம் எனக்கு கேட்கறக்கே பிடிக்கலைங்கிறாங்க தர்ஷன். டேய் தர்ஷா, நான் ஒன்றும் தப்பா பேசலடா, நீ ஏன் இவ்வளவு கோவப்படுறேன்னு கேட்குறாங்க நந்தினி. இல்லை சித்தி, நீங்கள் எல்லாரும் பேசுறத எனக்கு கேட்க கேட்க என்ன கிண்டல் பண்ணுற மாதிரியே இருக்கு சித்தி. நானும் பார்கவியும் புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஜோடி, இவங்களுக்குள்ள ஒரு சாந்தி முகூர்த்தம், தாம்பத்திய உறவு இதெல்லாம் நடந்திருக்கிற மாதிரியே நீங்கள் பேசுறீங்க சித்தி. எங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே நடக்கல. நீங்கள் பேசுறத வச்சு பார்த்தா அப்படிதான் நீங்கள் பேசுகிற மாதிரியே எனக்கு தோணுது சித்தி.
என் முன்னாடி இந்த மாதிரியெல்லாம் எதுவும் பேசிடாதீங்கன்னு சொல்லிட்டு தர்ஷன் கோவமா போறாங்க. டே தர்ஷா, இங்கே பாருடா, நான் பேசுறதுக்கு வேணாலும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீ பேசாம வந்து ஒழுங்கா சாப்பிட்டு போடா, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு நந்தினி கேட்குறாங்க.
தர்சன்
தர்ஷன் பதில் சொல்லாம போறதை பார்த்த நந்தினி மனசு ஒரு நிமிஷம் வாடி போறாங்க. அடப்பாவி, இவனுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி கல்யாணத்தையும் பண்ணி வச்சு இப்போ இந்த பார்கவி முன்னாடி இப்படி நடந்துக்கிறானேன்னு பார்த்துட்டு இருக்காங்க நந்தினி. நந்தினி ஜனனி கிட்ட போய் சொல்றாங்க, என்ன நந்தினி இது, இந்த தர்ஷன் இப்படி பேசிட்டு போறானே, ஒருவேளை அவன் அப்பா புத்தி மாதிரி இது ஒட்டிக்குமா ஜனனி, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, அவங்க கோஷ்டியோட சேர்ந்துட்டானா இந்த பார்கவியோட வாழ்க்கையை நம்ம எடுத்த மாதிரி ஆயிடுமேன்னு நந்தினி பயப்படுறாங்க. அதுக்கு ஜனனி சொல்றாங்க, அதெல்லாம் எதுவும் ஆகாத அக்கா, நீங்க கவலைப்படாதீங்க, தான் உறுதியா சொல்லியிருக்கான்ல பார்கவியை நல்லா பாத்துக்குவேன்னு, பேச்சுல இருந்து மாற மாட்டான்னு எனக்கு தோணுது, சரி நான் பேசி பாக்குறேன்னு சொல்லி ஜனனி தர்ஷனை பார்த்து பேசுறாங்க.
தர்சன்
இதை பாருடா தர்ஷா, இப்படி கோபத்தோட நடந்துக்கிட்டீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே பார்கவியை டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
நீ
அடுத்த டார்கெட் பார்கவியா தான் இருக்கும். அவளை நம்ம மனசார நோகடிக்க கூடாதுடா, அவள் ரொம்ப நொந்து போய் வந்திருக்கா, நீ தான் அவளுக்கு ஆதரவா ஆறுதலாவும் இருக்கணும், அவளும் இன்னும் சாப்பிடாம இருக்கா, நீ வந்து அவளை சாப்பிட எல்லார் முன்னாடியும் சிறப்பாக வாழ்ந்து காட்டுறேன்னு சொல்லியிருக்கியல்ல, பார்கவியை கூட்டிட்டு வந்து நீ தான் சாப்பிட வைக்கணும்.
வை.
இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற கதிர் ஞானம் எரிமலையை வெடிக்கிறாங்க.